அஸ்வெசும இரண்டாம் கட்ட பெயர் பட்டியல்கள் ஜூன் மாதம் வெளியாகின்ற நிலையில் சில பிரச்சனைகள் இடம்பெற்றிருக்கின்றன. இன்னமும் எங்களுடைய வீடுகளுக்கு அவர்கள் வரவில்லை, அவ்வாறாயின் எவ்வாறு பெயர் பட்டியல்கள் வெளிவரும் என்று சொல்லி சில இடங்களில் பிரச்சனை இருக்குது. இது அந்த இடம் சார்ந்த ரீதியில், அதாவது விண்ணப்பித்த ஆட்கள தொகைகளை வைத்துக்கொண்டு பிரச்சனை வருகின்றது. சில இடங்களில் கூடுதலான குடும்பங்கள் உள்ள பிரதேசங்களில் விண்ணப்பங்கள் கூடுதலாக போயிருந்தால் அந்த பிரதேசங்களிலான வீடுகளுக்கு சென்று பார்வையிடும் காலப்பகுதி நீடிக்கப்பட்டிருக்கும். சில இடங்களில் குறைவான குடும்பங்கள் பதிவு செய்யப்பட்டால் அந்த இடங்களில் போய் அந்த வீடுகளை போய் பார்வையிட்டு தகவல்கள் இருக்கின்ற காலப்பகுதி குறைவாக இருக்கும். எனவே இங்கும் ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனை காரணமாக சில இடங்களில் வர காலதாமதமாகலாம். ஜூன் மாதத்துக்கு உள்ள இவற்றுக்கான சகல பிரச்சனைகளும் தீர்க்கப்படும் என்று சொல்லி தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே ஜூன் மாதம் முதலாவது வாரத்தில் இந்த உத்தியோகத்தர்களால் உங்களுக்கு ரெண்டாம் கட்டத்திற்கான விண்ணப்பித்தவர்களுடைய வேலை திட்டங்கள் யாவும் தொடங்கும். சில இடங்களில் சிலர் சில குறைபாடுகளை சொல்கின்றீர்கள். அதாவது நாங்கள் தகவல்கள் பிழையாக கொடுத்து விட்டோம், ரெண்டாம் கட்டத்தில் பதிவு செய்கின்ற போது தகவல்களை மாறி கொடுத்து விட்டோம், அவற்றை சரி செய்ய முடியாதான்னு சொல்லி குழம்பி இருக்கின்றீர்கள். நீங்கள் எந்தவித குழப்பமும் அடைய தேவையில்லை. உங்களுக்கெல்லாம் தெரியும், அந்த ஓராங்கட்டத்தில் பெயர் பட்டியல்கள் வெளிவந்த போது ஓராங்கட்ட அஸ்வெசும காலப்பகுதியில் அஸ்வெசும விண்ணப்பங்கள் பதிவு செய்த ஓராங்கட்ட காலப்பகுதியில் பெயர் பட்டியல் வெளிவந்த போது இரண்டு சந்தர்ப்பங்கள் மக்களுக்கு வழங்கப்பட்டன, பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டன. ஒன்று, அவர்கள் மேன்முறையீடு செய்யலாம். இரண்டாவது, ஆட்சேபனை தெரிவிக்கலாம். இந்த மேன்முறையீடு சொல்லிக்க தங்களோட பிரச்சனைகள், தங்களுடைய மாறி பதிந்தது, ஏதாவது தவறுதலாக பதிவு செய்யப்பட்டது, அங்கு அதை போய் கரெக்ட் பண்ணலாம், சீர்படுத்தி கொள்ளலாம். ஆட்சேபனை என்று சொல்கின்ற போது அதாவது வசதி படைத்தவர்களுக்கு வழங்கப்பட்டிருப்பேன், அது சம்பந்தமான ஆட்சேபனைகளை நீங்கள் இங்கு தெரிவு செய்யப்படலாம். எனவே இந்த ஓராங்கட்டத்தை போல தான் இங்கும் ஒரு கால அவகாசம் கொடுக்கப்படும். இந்த காலத்திற்குள் நீங்கள் பிழையாக விட்ட விடயங்களையும் ஆட்சேபனை சம்பந்தமான விடயங்களையும் நீங்கள் தெரிவு செய்ய, நீங்கள் அது சம்பந்தமாக நீங்கள் அவற்றை செய்து கொள்ளலாம். இந்த கொடுப்பனவுகள் எப்போ கிடைக்கும் என்று நீங்கள் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அதாவது அஸ்வெசும ரெண்டாம் கட்ட பெயர் பட்டியல்கள் ஜூன் மாதத்தில் வெளிவருகின்ற போது கொடுப்பனவுகள் எப்போது வழங்கப்படும் என்று சொல்லி எல்லாம் சந்தேகத்தில் இருக்கின்றீர்கள். அநேகமாகவே ஜூலை மாதத்தில் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்று சொன்னால், இந்த ஓராங்கட்ட அஸ்வெசும தெரிவாகாதவர்களுக்கான பெயர் பட்டியல்கள் வராதவர்களுக்கான மனக்குறை விண்ணப்பங்கள் கூட விடுக்கப்பட்டிருந்தது. மனக்குறை விண்ணப்பங்கள் விடப்பட்டிருந்தது. இந்த மனக்குறை விண்ணப்பங்களை பதிவு செய்தவர்களுக்கான மீளாய்வுகளும் நிறைவு செய்யப்பட்டு அவர்களுக்கும் ஜூலை மாதத்தில் கொடுப்பனவுகள் வழங்கப்படும். எனவே ஜூலை மாதத்தில் இரண்டு நபர்கள் இரண்டு பிரிவாக வழங்கப்படும். ஒன்று ரெண்டாம் கட்ட புதிதாக பதிவு செய்யப்பட்ட அஸ்வெசும பயனாளிகளுக்கு, ரெண்டாவது ஓராம் கட்டத்தில் தவறவிடப்பட்டவர்கள் மனக்குறை விண்ணப்பத்தில் மீளாய்வுக்குட்படுத்தப்பட்டவர்கள் அங்கேயும் அவர்களுக்கும் என்று இரண்டு கொடுப்பனவுகள், இரண்டு பிரிவினருக்கான கொடுப்பனவுகள் வழங்கப்படும். இன்னொரு விடயம் என்னென்று சொல்லி பார்க்கின்ற போது அது ஒரு முக்கியமாக இருக்கின்றது. இன்னும் எங்களுடைய வீடுகளுக்கு வரவில்லை, பார்க்க வரவில்லை என்ற ஒரு பிரச்சனை இங்கே முக்கியத்துவம் பெறுகின்றது. அஸ்வெசும ரெண்டாம் கட்டத்தில் இரண்டு சந்தர்ப்பங்கள் வழங்கப்பட்டன. அஸ்வெசும ரெண்டாம் கட்டத்தில் இரண்டு சந்தர்ப்பங்கள அந்த விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்பட்டிருக்கின்றன. 2024ஆம் ஆண்டு ஆரம்ப காலப்பகுதி, 2024ஆம் ஆண்டு இறுதி காலப்பகுதி. ஏன் இப்படி ரெண்டு வழங்கப்பட்டது சொன்னால், ஆரம்ப காலப்பகுதியில் கிடைத்த விண்ணப்பங்கள் போதுமானதாக இருக்கவில்லை, குறைந்த விண்ணப்ப குடும்பங்களை விண்ணப்பித்திருந்தன. எனவே தவறவிடப்பட்ட பல குடும்பங்கள் இருப்பதன் காரணமாக அவர்களுக்கான ஒரு சந்தர்ப்பமாகத்தான் இந்த ரெண்டாம் சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம். எனவே இந்த ரெண்டு கட்டத்திற்கான கொடுப்பனவுகள் தான், அந்த ரெண்டு சந்தர்ப்பங்கள் வழங்கப்பட்டவர்களுக்கான கொடுப்பனவுகள் தான் ஜூலை மாதம் வழங்குவதற்காக தயார்படுத்தல்கள் உரிய சபை ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இதில் ஆரம்பத்தில் இதே நேரத்தில் இந்த மனக்குறை விண்ணப்பமும் கோரப்பட்டது. இதனால் பயனாளிகள் பலர் குழப்பமடைந்திருக்கின்றார்கள். இந்த ரெண்டாம் கட்ட விண்ணப்ப பதிவு செய்யப்பட்ட காலப்பகுதியில் மனக்குறை விண்ணப்ப பதிவும் இடம்பெற்றது. சிலர் ரெண்டாம் கட்டத்திற்கு பதிவு செய்ய வேண்டியவர்கள் மனக்குறை விண்ணப்பத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். இதனால் இந்த இன்னமும் அவர்களுடைய வீடுகளுக்கு வந்து கணிப்புகள் மேற்கொள்ளப்படாமல் இருப்பதற்கு இது ஒரு காரணமாக இருக்கும். இந்த ஓராம் கட்டத்தில் பதிவு செய்யப்படாதவர்கள் ரெண்டாம் கட்டத்தில் முதன் முறையாக விண்ணப்பித்திருந்தால் மட்டும்தான் அவர்களுடைய வீடுகளுக்கு உத்தியோகத்தர்கள் வந்து அவர்களுக்கான கணிப்பீடுகளை பெற்றுக்கொள்வார்கள். மாறாக ரெண்டாம் கட்டத்தில் புதிதாக பதிவு செய்ய வேண்டியவர்கள் மாறி மனக்குறை விண்ணப்பம் பதிவு செய்யப்பட்டிருந்தால் உங்களுக்கு வீடுகளுக்கு வந்து பார்க்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் அவர்களுக்கு வராது. காரணம் என்னன்னு சொன்னால், அங்கே ரெண்டு பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஓராம் கட்டத்துக்கு விண்ணப்பித்து தெரிவு செய்யப்படாதவர்களும் நீங்கள் ரெண்டாம் கட்டத்திற்கு மாறி பதிவு செய்தால் இங்கும் வரமாட்டார்கள். ஏனென்று சொன்னால் ஏற்கனவே உங்களிடம் ஒரு QR இருக்கின்றது. அவ்வாறு இருக்கின்ற போது மீண்டும் இன்னொரு பதிவு நீங்கள் செய்கின்ற போது இங்கும் உங்களுடைய வீடுகளை வந்து பார்க்க மாட்டார்கள். இரட்டை பதிவு இது பயனற்றதாக கூட இருக்கலாம். இப்படியானவர்களின் விண்ணப்பங்கள் உடனடியாக பிரதேச செயலகங்களில் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு நிராகரிக்கப்படாமல் தரவு பதிவேற்றம் செய்யப்பட்டவர்களுடைய விண்ணப்பங்கள் இரட்டை பதிவுகளாக காணப்படுகின்றது. எனவே இவ்வாறான சூழலிலும் உங்களுடைய வீடுகளை வந்து பார்க்க மாட்டார்கள். நீங்கள் ஒரு மாவட்டத்திலிருந்து இன்னொரு மாவட்டத்திற்கு இடம்பெயர்ந்து முதல் மாவட்டத்தில் இருக்கின்ற போது ஒரு பதிவை மேற்கொண்டு இரண்டாம் மாவட்டத்தில் இருக்கின்ற போது மனக்குறை விண்ணப்பத்தை பதிவு செய்கின்ற போது இங்கும் உங்களுடைய வீடுகளை வந்து பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை உத்தியோகத்தர்களுக்கு ஏற்படும். எனவே பதிவுகள் நீங்கள் செய்யாமல், இதுவரை எங்குமே பதிவுகள் செய்யாமல் முதன் முறையாக இரண்டாம் கட்டத்திற்கு பதிவு செய்தவர்களுக்கு மட்டும்தான் உங்களுடைய வீடுகளுக்கான கணிப்பீடுகள் எண்ணீட்டு பணிகளுக்கு அவர்கள் வருவார்கள். ஆகவே மேலதிக தகவல்கள், சந்தேகங்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்தால் உங்களுக்கு அருகிலுள்ள பிரதேச செயலகங்களில் சென்று அவற்றுக்கான விளக்கங்களை பெற்றுக்கொள்ளலாம். முடிவாக ஜூன் மாதம் முதல் வாரத்தில் ரெண்டாம் கட்டத்திற்கான பெயர் பட்டியல்கள் மற்றும் மனக்குறை விண்ணப்பித்தோருக்கான பெயர் பட்டியல்கள் வெளிவரும். ஜூலை மாதத்தில் இந்த இருவருக்குமான கொடுப்பனவுகள் வழங்கப்படும்.